அண்டை நாட்டாரிடமிருந்து நம்மளை பாதுகாப்பது துணை இராணுவம். துணை இராணுவம் என்றால் CAPF, Central Armed Police Force. இதை தான் துணை இராணுவம்னு சொல்லுவாங்க. இது இராணுவம் அல்ல. நம்முடைய இந்தியா பார்டர் 15,106 கிலோமீட்டர். இதில் பாகிஸ்தான், ஆப்கானிஸ்தான், சைனா, பூட்டான், நேபாள், பங்களாதேஷ், பர்மா, இது அத்தனையும் நம்முடைய நாட்டோட பார்டரில் உள்ளது. இந்த பார்டர்லேருந்து நம்ம நாட்டை காக்கிறது துணை இராணுவம் தான். அந்த துணை இராணுவத்தில் Central Reserve Police Force, BSF, Border Security Force, ITBP, Indo Tibetan Police Force, SSB, Sashastra Seema Bal, AR, Assam Rifle, இந்த ஆறு படைகளுக்கு உள்ளடங்கியது NSG, National Security Guard, NDRF, National Disaster Response Force. இப்போ ரொம்ப அழகாக பண்ணாங்க இல்லையா? கேரளாவில் மலைச்சரிவிலிருந்து மக்கள் எவ்வளோ உயிரிழந்தாங்க, எவ்வளோ கஷ்டப்பட்டாங்கன்னு. இதை போய் கூட இருந்து காப்பாற்றுனது நீங்களாம் நினச்சிட்டு இருக்கீங்க ஆர்மி. ஆர்மி 10 நாள் கழிச்சு தான் போச்சு. ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்லேயே போனது NDRF. நம்ம அரக்கோணத்தில் இருக்க அந்த டீமு, தேசிய பேரிடர் மீட்புக் குழு. இவங்களுக்கு வேலையே இந்த மாதிரி வெள்ளப்பெருக்கில் சிக்கினவங்களை காப்பாற்றுறதுக்கும், மலைச்சரிவிலிருந்து சிக்கினவங்களை காப்பாற்றுறதுக்கும், தீ விபத்து, பூகம்பம், இதிலெல்லாம் இடிபாட்டில் சிக்கிக்கிட்டு இருக்கிறவங்களை காப்பாற்றுறது தான் அவங்களோட வேலையே. அவங்க தான் முதல்ல 10 நாளாக போய் அரும்பாடுபட்டு காப்பாற்றிருக்காங்க. அதுலேயும் கிட்டத்தட்ட 12 பேர் ரொம்ப சீரியஸ் கண்டிஷனில் இருக்காங்க, காப்பாற்ற போனவங்க. அதெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்காது. அப்போ RAF, Rapid Action Force, இப்படி துணை இராணுவம்னு சொல்லி இத்தனை படைகள் இருக்குது. இதில் BSF, Border Security Force, இந்த படைப்பிரிவு பாகிஸ்தான் பார்டரில் 2889 கிலோமீட்டர் நம்ம நாட்டை பாதுகாக்கிறாங்க. அடுத்து பங்களாதேஷ், பங்களாதேஷில் 4096 கிலோமீட்டரை இதே BSF தான் பாதுகாக்கிறாங்க. Line of control நீங்கள் பார்த்துருப்பீங்க, கார்கில் யுத்தம் அப்போது லைன் ஆஃப் கண்ட்ரோல் அங்கே ரொம்ப மோசமாக இருக்கும். அந்த இடத்துலையும் BSF தான்.
நம்மளை அங்கேருந்து டியூட்டி பார்த்து பாதுகாக்கிறாங்க. அடுத்து ITBP, இவங்க சைனா பார்டர் 3488 கிலோமீட்டர் சைனா பார்டர்லேருந்து நம்ம நாட்டை பாதுகாக்கிறவங்க ITBP. அடுத்து SSB, Sashastra Seema பல், இவங்க நேபாள் பார்டரில் 1751 கிலோமீட்டரும், பூட்டான் பார்டரில் 699 கிலோமீட்டரும் நம்ம நாட்டை அவங்ககிட்ட இருந்து பாதுகாக்கிறாங்க. அதுக்கடுத்து CRPF, Central Reserve Police Force, இவங்க உள்நாட்டு தீவிரம் பார்த்தீங்கன்னா காஷ்மீரில் உள்ள தீவிரவாதியை எதிர்த்து போராடுறது CRPF. இந்த புல்வாமா அட்டாக்குன்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. 46 பேர் ஒரே பாம்பு பிளாஸ்டில் ஒரே ஒரு செகண்ட் இல்லை 2 செகண்டு தான் இருந்திருக்கும், இறந்து.